Hi friends, welcome to Yashikar. Serial முடியறதுக்கு முன்னாடியே புதிய சீரியலில் கமிட் ஆகிய ஹீரோ, எஸ், நம்மளோட ஆனந்த் தாங்க. எஸ், நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற சீரியல் 1000+ எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட ஜீ தமிழில் ஓடிட்டுருக்கு. சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் முடியலை. அதுக்குள்ளவே புது சீரியல் அயலி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளோட ஆனந்த் அவர் தான் வந்து ஹீரோவாக ப்ளே பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் தேஜுவோட சீரியல் வரப்போகுது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த ப்ரமோ தான் இது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரமோ. வீட்டில் பார்த்தீங்கன்னா எலியாவும் வெளியில் பார்த்தீங்கன்னா புலியாவும் அப்படி ஒரு தோற்றத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. ரிஷி இவரும் வந்து இந்த சீரியலில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வந்து ப்ளே பண்ணுறாரு. நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம ஹீரோயின், அதாவது இவங்க வந்து வித்யா, இதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட அபியும் நானும் சீரியலில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு தமிழ் சீரியலும் கமிட் ஆகலை. இப்போ மறுபடியும் சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. மனுஸ்ரீ கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இப்போது கரண்ட்டாக தங்கமகள் சீரியலில் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களும் இந்த சீரியலில் வந்து நடிக்கிறாங்க. ப்ரமோவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்த்தி பயங்கரமான ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டரை வந்து ப்ளே பண்ணுறாங்க. இங்கே தேஜு வந்து அதட்டிக்கிட்டே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அப்படி ஒரு கொடுமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு சித்தி கேரக்டர் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ப்ரமோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தேஜுவை இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது, புது மாதிரியாக இருக்காங்க. அதே மாதிரி அக்ஷிதா, இவங்க வந்து சீதாராமன் சீரியலுக்கு அப்புறமா மறுபடியும் ஜீ தமிழில் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இவங்களோட கேரக்டர் பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு தெரியல. அவங்க லுக்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நெகட்டிவாக இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஒரு தரமான சீரியல் கண்டிப்பாக ப்ரைம் டைமாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.